Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பிலிருந்து சென்ற பேருந்து விபத்து, 13 பேர் காயம். ஞானசார தேரர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதி. ஜனாதிபதி அனுரவின் அரசு முறை விஜயம் தொடர்பில் சீனாவின் முக்கிய அறிவிப்பு. கொழும்பில் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து வீழ்ந்து உயிரிழந்த சிறுமி. இலங்கையின் பிரபல கிரிக்கெட் வீரர் சகோதரர் மீது கொலைவெறி தாக்குதல். நாட்டின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை. யாழில் பட்டாசு கொளுத்திய இருவர் கைது. இலங்கை மத்திய வங்கியின் பேரில் பண மோசடி, பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. மட்டக்களப்பில் வயல்வேலைக்கு சென்ற நபரொருவர் உயிரிழப்பு, நடந்தது என்ன? தொடர்பான விரிவான செய்திகள். கொழும்பிலிருந்து பசறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று பசறையில் உள்ள 10வது மைல்கல் பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்து சாலையை விட்டு விலகி அதன் முன்பகுதி ஒரு பாறையில் இருந்து சரிந்து நின்றுவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் காயமடைந்த 13 பேர் பசறை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பேருந்து சாரதிக்கு ஏற்பட்ட தூக்க கலக்கமே விபத்துக்கான காரணம் என முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து இன்று காலை 6:30 மணியளவில் நிகழ்ந்ததாகவும் விபத்து தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இஸ்லாம் மதத்தை அவமதிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டதற்காக ஞானசாரருக்கு கொழும்பு மாஜிஸ்திரேட் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் 9 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் அவருக்கு சுகவீனம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக மறுநாளே அவர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. தற்போது சிறைச்சாலையின் 3ஆம் வார்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் கவா சுன்யிங் அறிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் வகையில் நேற்றைய தினம் செய்தியாளர்கள் முன்னிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த மாதம் 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை சீனாவிற்கு அரசு முறை பயணம் மேற்கொள்வார் என்று அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த விஜயமானது அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் சீனாவுக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயமாகும். அத்துடன் இந்த விஜயமானது சீனா மற்றும் இலங்கைக்கிடையிலான உறவுகளின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதுடன் தேசிய மக்கள் காங்கிரசின் இணைக்குழுவின் பிரதமர் லீ கியாங் மற்றும் தலைவர் ஜாவோ லெஜி ஆகியோரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்கவுள்ளார்கள். சீனா இலங்கை மூலோபாய கூட்டாண்மையை முன்னேற்றுவதில் தொடர்ச்சியான புதிய முன்னேற்றத்திற்காகவும் இரு நாட்டு மக்களுக்கும் அதிக நன்மை பயக்கும் வகையிலும் இலங்கை ஜனாதிபதியின் விஜயத்தின் மூலம் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் கேவாங் சுன்னிங் தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து வீழ்ந்து சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பொரளையில் உள்ள 24 மாடி அடுக்குமாடி குடியிருப்பின் 12வது மாடியிலிருந்து வீழ்ந்த நிலையில் சிறுமி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த அனர்த்தம் நேற்று இரவு ஏற்பட்ட நிலையில் சிறுமி கவலைக்கிடமான நிலையில் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் பொரளை சர்பைண்டன் வீதியைச் சேர்ந்த 16 வயதுடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்த சிறுமி என மன அழுத்தம் காரணமாக சிறிது காலமாக சிகிச்சை பெற்று வந்ததாக அவரது தாயார் தெரிவித்துள்ளார். எனினும் சிறுமி அந்த மாடியில் உள்ள பெல்கனியில் இருந்து குதித்தாரா அல்லது விழுந்தாரா என்பதை கண்டறிய பொரளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிரிக்கெட் வீரர் தனஞ்சய டி சில்வாவின் சகோதரர் சாவித்ர சில்வா மீது கூர்மையான ஆயுதத்தால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதல் நேற்றிரவு 7:30 மணியளவில் நடத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலை பாதாள உலகத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் ரத்மலானே சுத்தா என்று அழைக்கப்படும் இந்திக சுரங்க சொய்சா மேலும் சிலருடன் இணைந்து மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதலில் காயமடைந்த சாவித்ரி சில்வா மொரட்டுவை லுனாவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தோடு காயமடைந்த நபரின் நிலைமை மோசமாக இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கல்கிசை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகரித்த மழைவீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் மாலையில் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியமுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மூடுபனியுடன் கூடிய வானிலை எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். யாழில் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் பட்டாசு கொளுத்திய இருவர் யாழ் பருத்தித்துறை போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற மரண சடங்கு ஒன்றின் போது பருத்தித்துறை துறைமுகத்துக்கு அருகாமையில் அதிக சத்தமாக பட்டாசுகள் வெடிக்கப்பட்டுள்ளன. குறித்த சத்தம் காரணமாக பருத்தித்துறை நீதிமன்றத்தில் வழக்குகளை கொண்டு நடத்த முடியாமல் இருந்ததனால் நண்பகல் 11:50 மணிக்கு நீதிமன்ற நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதனால் 25 நிமிடங்களின் பின்னர் நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற போலீசார் ஊடாக பருத்தித்துறை போலீஸ் நிலையத்துக்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. விரைந்து செயற்பட்ட போலீசார் பட்டாசு கொளுத்திய இருவரும் கைது செய்யப்பட்டு போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான வழக்கு எதிர்வரும் 15ஆம் தேதி பருத்தித்துறை நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் இருவரும் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் அனுமதியுடன் நடத்தப்படும் பகுதி நேர வேலைவாய்ப்பு ஆலோசனை திட்டம் என கூறி தற்போது ஆன்லைனில் ஒரு மோசடி இடம்பெறுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான விளம்பரத்தில் வீட்டிலிருந்து பணியாற்றிய ஸ்மார்ட் போன் அல்லது கணனி மட்டுமே தேவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்துக்கு வாட்ஸ்அப் மூலம் இணைய முடியும் எனவும் பகுதி நேர வேலையின் மூலம் நாளொன்றுக்கு 17,500 முதல் 46,000 ரூபாய் வரை எளிதாக சம்பளமாக பெற முடியும் எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. முடிக்கப்பட்ட ஒவ்வொரு பணிக்கும் 1,500 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்றும் சம்பந்தப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் 3 நிமிடங்களில் தங்கள் தரகு பணத்தை பெறலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. எனினும் விளம்பரதாரர்கள் பணியின் நிலை என்ன என்பதை தெரிவிக்கவில்லை. விண்ணப்பதாரர்கள் பதிவு செய்ய ஒரு குறிப்பிட்ட கணக்கில் 2000 வைப்பு செய்ய வேண்டும். அதன் பிறகு மோசடியாளர்கள் அவர்களுடன் இணைக்கப்பட்ட தொலைபேசி இணைப்பை துண்டிப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியின் அனுமதியுள்ளதாக செய்யப்படும் இந்த மோசடியான விளம்பரத்தில் சிக்கிய பெருமளவானோர் பணத்தை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
மட்டக்களப்பு வயல்வேலைக்கு சென்ற நபர் ஒருவர் வெள்ளிக்கிழமை மாலை உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரிதிதென்னை ஆத்துசேனை எனும் வயல் பகுதியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. ரிதிதென்னை பகுதியைச் சேர்ந்த அபுல் எனப்படும் நபர் ஒருவரே இவ்வாறு வயல் வேலையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. மரணத்துக்கான காரணத்தை கண்டறிய உடல் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.